கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மிகுந்த துக்கத்தோடும் வேதனையோடும் அமர்ந்து இந்த காலை வேளையிலே ஆண்டவர் என்னோடு என்ன பேசவிருக்கிறார் என்று ஏக்கத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? தானியேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை கண்ணீரின் பாதையாயிருக்கலாம், துக்கம் நிறைந்ததாயிருக்கலாம், வேதனை மிகுந்ததாயிருக்கலாம். என்னை புரிந்து கொள்வதற்கு ஒருவரும் இல்லையே, எனக்கென்று யாரும் இல்லையே என்ற நிலையில் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இந்த காலம் எப்பொழுது மாறும்? என்னுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறுமா? என் கண்ணீர் களிப்பாய் மாறுமா? என்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுமா என்று பல எதிர்பார்ப்புகளையும் எதிர்பார்த்து, ஆண்டவரே என் வாழ்க்கை இப்படியே கழிந்து விடுமா அல்லது மாற்றம் வருமா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆராதிக்கிற தேவனாகிய நான் யார் தெரியுமா? காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். உனக்காக நான் எல்லாவற்றையும் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு இருப்பதை போலவே எல்லா நாளும் இருக்காது. உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. இன்றைக்கு ஒருவேளை நீ யாரும் இல்லாமல் தனிமையில் அழுது கொண்டிருக்கலாம், அல்லது என்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே என்று மன வேதனையோடு அமர்ந்திருக்கலாம். ஆனால் உன்னை புரிந்து கொள்ள ஒருவர் இருக்கிறார். உன்னுடைய இருதயத்தின் முழு வேதனையும் அறிந்த ஒருவர் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உன்னை அப்படியே கைவிட்டு விடுகிறவர் அல்ல. அவர் உனக்காக காலத்தை மாற்றுவார், சமயங்களை மாற்றுவார். இன்றைக்கு நீ யாரும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாளில் ஆண்டவர் எல்லாரும் உன்னை தேடி வரும்படி செய்வார். இன்றைக்கு ஒருவரும் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உன்னை புரிந்து கொள்ளும்படியான நேரங்களை, சூழ்நிலைகளை நிச்சயம் உண்டாக்கி தருவார். உன் கண்ணீரின் பாதையில் யாரும் இல்லையே என்று கலங்காதே. உன் கரத்தை பிடித்து நான் உன்னோடு கூடத்தான் இருக்கிறேன். காலங்கள் மாறும், சமயங்கள் மாறும், உனக்கான நேரம் வரும். ஆனால் எல்லாவற்றிலும் நான் உன்னோடு கூடத்தான் இருக்கிறேன் என்பதை மறந்து போகாதே. நீ இன்றைக்கு கடந்து வருகிற பாதை கடினமானதுதான், ஒருவரும் உன்னோடு இல்லைதான். ஆனால் உன் கரத்தை பிடித்து நான் உன்னோடு கூட மட்டும்தான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய காலம் மாறும், உங்களுடைய நிலைமை மாறும், உங்களுடைய சூழ்நிலை மாறும், உங்களுடைய வேதனை மாறும், உங்களுடைய துக்கம் மாறும். நீங்கள் இன்றைக்கு இருப்பதை போலவே இருக்க போவதில்லை. ஏனென்றால் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற உன்னத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே அதை மறந்து போகாமல் எனக்காக யாவையும் செய்ய நீர் இருக்கும் போது நான் கலங்க மாட்டேன் என்ற வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். எனக்காக நீர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுவீர் என்று அறிக்கையிடுங்கள். நிச்சயம் பெரிய மாற்றம் உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.